நமஸ்தே, ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். ஒரு காலத்தில் நான் நிறைய நிதி பிரச்சினைகளை சந்தித்து வந்தேன். இருப்பினும் சத்தியலோகத்திற்கு வருவதில் நான் ஒருபோதும் தயங்கியதில்லை. என் நண்பரும் சக பக்தரும் டிக்கெட்டுகளை வாங்கினார்கள். எனக்கு பணம் ஏற்பாடு செய்யுமாறு என் தெய்வீக பெற்றோர் ஸ்ரீ அம்மா பகவானிடம் மனதார பிரார்த்தனை செய்யத் தொடங்கினேன். அதிசயமாக அந்த தொகை எனக்கு கிடைத்தது. மகிழ்ச்சியுடன் நான் சத்தியலோகத்திற்கு ஹோமத்தில் பங்கேற்க வர முடிந்தது. இது என் வாழ்க்கையில் இரண்டு முறை நடந்தது. ஆன்மீகச் செயல்பாட்டில் பங்கேற்க சத்தியலோகத்திற்கு வர முடிவு செய்தபோது எனக்கு தேவையான அளவு பணம் இல்லை. ஆனால் கவலைப்படுவதற்கு பதிலாக பணத்தை ஏற்பாடு செய்யும் பொறுப்பை என் அன்பான ஸ்ரீ அம்மா பகவானிடம் விட்டுவிட்டேன். அவர்கள் அற்புதத்தை செய்தார்கள். இரண்டு சந்தர்ப்பங்களிலும் எதிர்பாராத மூலங்களிலிருந்து பணம் வந்தது. எனக்கு உதவி தேவைப்படும் போதெல்லாம் எப்போதும் உதவியதற்காக என் அன்பான தெய்வீக பெற்றோர் ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு நான் என்றென்றும் நன்றியுள்ளவளாக இருக்கிறேன். எப்போதும் அவர்களின் தெய்வீக தாமரை பாதங்களில். சந்தியா தாஸ், கொல்கத்தா, மேற்கு வங்காளம்.